அஸ்ஸலாமு அலைக்கும். புலாவ் ரைஸ்க்கெல்லாம் நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா இந்த டேஸ்ட்டில் குருமா வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று போட்ட வீடியோட கண்டினியூ தான். நேற்றே ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், லாங் வீடியோ வரும் நெக்ஸ்ட்டாக, வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லிட்டு. கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பல்லாரி வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் டேபிள் ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ கறிக்கான மசாலாவை வந்து நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து குருமாக்கு சேர்க்க வேணாம். வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிட்ட கெட்டியான தயிராக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு குக்கரில் கறியை வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கறி வந்து குக்கரில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வேக வச்சுற கறியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். குருமா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்காமல் கொஞ்சம் கெட்டியாகவே இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மசாலாவோட கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கணும். மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணவே கூடாது. அந்த வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் தான் குருமாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி, கசகசா, பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாமே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு லெமனை வந்து ஜூஸாக புழிஞ்சு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லித்தழையும் சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்து நம்ம தேங்காயெலாம் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்ம கொதிக்க வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதிகமாக கொதிச்சிச்சின்னா அதோட டேஸ்ட் ரொம்ப மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு தான் நான் கொதிக்க வைக்க போகிறேன். இதை அப்படியே நம்ம கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, புலாவ் ரைஸ், பரோட்டாக்கெலாம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வீடியோலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.